ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் வந்து நம்மளை எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அதுக்கு நீங்கள் முதல்ல என்ன செய்யணும் தெரியுமா? உங்களை யாராவது பிடிக்கலன்னு சொன்னால் அவங்கக்கிட்ட போய் ஏன் பிடிக்கலன்னு கேட்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, மாற்ற வேண்டியது அவங்கள இல்லை, முதல்ல உங்களை. ஏன் சொல்கிறேன்னா, ஒருத்தவங்களுக்கு உங்களை பற்றி உங்களை பிடிக்கலன்னா அது அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அதனால நம்ம எதுவும் மாற்றிக்க முடியாது. ஆனால் நீங்கள் உங்களை மாற்றிக்கினா மேபி அவங்க வருவாங்க, வராமையும் போவாங்க. ஆனால் நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம். முதல்ல உங்களை பிடிச்சவங்க கிட்ட நீங்கள் அன்பாக இருக்கீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஆ உங்களை பிடிச்ச அம்மா கிட்ட அன்பாக இருக்கீங்களா? அப்பா கிட்ட அன்பாக இருக்கீங்களா? ஏன் சொல்கிறேன்னா, இவங்க ரெண்டு பேரை தவிர நம்மள ரொம்ப பிடிச்சவங்க கொஞ்சம் கஷ்டம் இருக்கிறது. அவங்கக்கிட்ட நீங்கள் அன்பாக இருக்கீங்களா? முதல்ல அதை யோசித்து பாருங்கள். உங்கள்கிட்ட நீங்கள் அன்பாக இருக்கீங்களா? உங்கள்கிட்ட நீங்கள் அன்பாக இருக்கிறதுனா, நீங்கள் ஆசைப்படுறதுலாம் வாங்கி சாப்பிட்றது, நீங்கள் ஆசைப்படுறதுலாம் செய்கிறது இல்லை. உங்களுக்கு பிடிக்கலனாலும் தம் அடிக்கக்கூடாது, உடம்புக்கு கெடுதல், தண்ணி அடிக்கக்கூடாது அப்படின்ட்டு உங்களுக்கு பிடிச்சாலும் சில விஷயத்த அவாய்ட் பண்ணுறீங்களா? இதுமாரி இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு நீங்கள் ஒரு கண்ட்ரோலில் இருக்கீங்களா? அதுதான் செல்ஃப் லவ். எல்லாம் தப்பாக நினச்சிக்கிறாங்க. எப்படி நினச்சிக்கிறாங்கன்னா, நம்மளுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் செஞ்சுட்டா செல்ஃப் லவ், நம்மளை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிலாம் இல்லை. நம்மளுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நம்ம உடம்பு நல்லதுக்காக நம்ம செய்வோம், அதுதான் செல்ஃப் லவ். முதல்ல உங்களை நீங்கள் மாற்றிங்க, சுற்றி எல்லாமே நல்லபடியாக மாறும். ஹாப்பியாக இருங்க.